நண்பர்களே வணக்கம், விஜய் Prayag பேசுகிறேன். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் டே அப்படின்னு சொல்லுவேன் கிரிக்கெட்டுக்கு. கிரிக்கெட்டுக்கு மட்டும் இல்லை, ஒவ்வொரு தமிழனாக பிறந்திருந்தா கண்டிப்பாக அந்த மேட்சை பார்த்துருக்கணும். ஆனால் எத்தனை பேருக்கு இந்த ஒரு மேட்ச் இருந்ததுன்னு தெரியும்? தமிழ்நாடுன்னு ஒரு டீமு ஃபைனலுக்கு போயிருக்குன்னு தெரியும். சையத் முஷ்டாக் அலி டிராஃபி ஆல்ரெடி நாம தான் டிஃபெண்டிங் சாம்பியன். இன்னைக்கு என்ன நடந்தது தெரியுமா? நம்ம நிறைய மேட்ச் பார்க்குறோம். நம்ம வந்து நம்மளோட உடம்புலயே நம்ம ரத்தத்திலேயே கிரிக்கெட் இருக்குல்ல. நம்மளோட சென்னை கிரௌடு, தமிழ் கிரௌடு பார்த்தீங்கன்னா இன்டெலெக்சுவல் கிரௌடு இன் the world அப்படின்னு சொல்லுவாங்க. உலகத்திலே மிக அதிக புத்திசாலித்தனம் கிரிக்கெட்டை பற்றி இருக்க அறிவு எல்லாத்துலேயுமே தான். அதனால தான் நம்மளுடைய நம்மளுடைய ஆளுங்கள் வந்து கூகுளில் சிஓ இருக்காங்க, பெப்சியில் சிஓ இருக்காங்க, எதில் வேணால் சிஓ இருப்பாங்க. சரியா? உலகத்தை ஆளும் காலம் ஒரு நாள் வரும். அதுபோல் இன்னைக்கு மேட்சும் கூட ஒரு டிஃபெண்டிங் சாம்பியன் ஆடும்போது அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் கிரிக்கெட்டில் இருக்க மாதிரி இருந்தது. பட் அந்த மேட்சை நான் ஃபுல்லாகவே உட்காந்து பார்த்தேன். நம்ம ஒரு சிஎஸ்கே மேட்சை பார்க்குறோம். ஒரு நண்பர் எனக்கு என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டார். நான் வந்து போட்டிருந்தேன் சிஎஸ்கே எஸ்ன்னு போட்டு சி போட்டு எஸ்க்கு பதிலாக ஒய் எஸ்ன்னு போட்டு சாம்பியன் போட்டிருந்தேன். அப்போ அந்த நண்பர் என்னை கூப்பிட்டு கேட்டிருந்தார். ரொம்ப க்ளோஸ் அவர், எனக்கு யூஎஸ்லேருந்து பேசினார். பேசும்போது கேட்டார், சிஎஸ்கேல ஒரு தமிழர்கள் கூட கிடையாது, ஆனால் எதிர்த்து விளையாடுற கல்கத்தா நைட் ரைடர்ஸ்ல மூன்று தமிழர்கள் இருக்காங்க. வருண் சக்கரவர்த்தி இருக்காரு, வெங்கடேஷ் ஐயர் இருக்காரு, தினேஷ் கார்த்திக் இருக்காரு. ஆனா நம்ம எதை கொண்டாடுகிறோம், எதை கொண்டாடணும் அப்படின்னு கேட்டார். பட் எனக்கு என்ன அப்படின்னா, டிஎன்பிஎல் மாதிரி ஒரு டோர்னமெண்ட்ல நம்ம பிளேயர்ஸ் செலக்ட் ஆகி இந்தியா டீமுக்கு விளையாடணும், அது ரூல் பண்ணணும். இன்னைக்கு சுத்தி இருக்க வீரர்களை பாருங்க, ஐபிஎல்லில் நாம் உருவாக்கியது எதை? ஒரு பிளேயர் கூட ஆடல இல்ல, அப்படிதானே? ஜெகதீசன் அப்பப்ப தலை காட்டுவாரு, ஒன்றும் பண்ணல. ரைட்டு, நாம எதை உருவாக்கி இருக்கோம்? என்ன மாதிரி ஒரு தலைமையை உருவாக்கி இருக்கோம்? என்ன ப்ராப்ளம் நமக்கு? தினேஷ் கார்த்திக் கல்கத்தாவுக்கு கேப்டன் கேப்டன் பண்ணியிருக்காரு, சந்தோஷப்பட்டிருக்கேன். அதே மாதிரி அஸ்வின் வந்து பஞ்சாபுக்கு கேப்டன் பண்ணியிருக்காரு, சந்தோஷப்பட்டிருக்கோம். ஆனா இன்னைக்கு இங்க ரெண்டு பேரும் என்ன ஆனாங்க? என்ன ப்ராப்ளம், என்ன பிரச்சனை நமக்கு? நாம ஏன் ஒரு தலைமை ஏற்பதில்லை? ஒரு கே எல் ராகுல் வந்து அடுத்த கேப்டன் அப்படின்னு சொல்றாங்க, அவரு அவரை மெருகேத்திக்கிட்டார். நாம எங்க மிஸ் பண்றோம்? நம்மள்ட்ட திறமையான இளைஞர்கள் இல்லையா? நம்ம குரூம் பண்ணலையா? டிஎன்பிஎல்ல செலக்ட் பண்ற பிளேயர்ஸ் எத்தனை பேரை நம்ம வந்து இந்தியன் டீமுக்கு கொண்டு வர போறோம், கொண்டு வந்திருக்கோம்? அட்லீஸ்ட் நம்மளுடைய தாய் டீம்னா சிஎஸ்கே தான். சிஎஸ்கேல எத்தனை தமிழர்கள் கொண்டு வரப்பட்டிருக்காங்க, ஆட வாய்க்கு வாய்ப்பு கொடுக்கப்படுது. தோனி என்னதான் பெஸ்ட் ஒரு கூல் கேப்டனா இருந்தாலும் கூட எத்தனை தமிழக வீரர்களை அவர் பயன்படுத்துறார் அப்படின்ற ஒரு கேள்வி எல்லா தமிழர்களுக்கும் இருக்கு. தோனி மீதான மரியாதை எல்லாத்துக்கும் இருக்கு. அவரோட கூல் டெம்பரமெண்ட் இந்தியாவுக்கு நிறைய சாதனைகளை செஞ்சிருக்காரு, எல்லாம் ஓகே. பட் எத்தனை தமிழர்களுக்கு, ஏன் தமிழர்களுக்கு வாய்ப்பு மறுக்கப்படுகிறது? அதான் கேள்வி. இன்னைக்கு ருத்ராஜ் கெய்க்வாடை கொண்டு வந்து விளையாட வச்சு இன்னைக்கு மகாராஷ்டிரா கேப்டனே ஆக்கும் போது, அவர் இன்னைக்கு இந்தியா டீமுக்கு செலக்ட் ஆகும் போது, சென்னையை ஹோம் கிரௌடா இருக்கிற நம்மளோட சென்னை சூப்பர் கிங்ஸ் ஏன் ஒரு தமிழர்களை கூட உள்ள கொண்டு வரதே இல்லை? அதை நம்ம கை தட்டி ஆர் ஆர்ப்பரிக்கிறோம். இன்னைக்கு உலகம் முழுவதும் ஒரு கிரிக்கெட் டீமுக்கு உலகம் முழுவதும் ரசிகர்கள் இருக்காங்கன்னா அது காரணம் சென்னை சூப்பர் கிங்ஸ். சரியா? எனக்கு ஒரு ஆதங்கம் இருக்கு. இது ஒரு ஆதங்கம் தான், கோபம்னு சொல்ல முடியாது. அந்த கோபம் ஆதங்கம் வந்திருக்கு, அவ்வளவுதான். இது என்னைக்கு மும்பை இந்தியன்ஸ் மாதிரி ஈவன் வந்து கர்நாடகா டீம்ல கூட நம்மளோட தமிழன் ஆடுறான் ஆடுறானா இல்லையா? யோசிச்சு பாருங்க.
ஏன் இது நடக்குது? நான் என்ன சொல்றேன் இது மூலமா அப்படின்னா, இன்னைக்கு சையத் முஷ்டாக் அலி டிராஃபியை செம்ம த்ரில்லிங்காக நம்ம வின் பண்ணியிருக்கோம். சரியா? வாஷிங்டன் சுந்தருடைய பிளே வந்து இருக்கு, அவர் இன்னும் கர்நாடகாவில் தொடருவாரா, அந்த பெங்களூர் டைம்ல தொடருவாரான்னு தெரியாது. பட் நான் என்ன சொல்றேன் இங்கன்னா, நாம கத்துக்க வேண்டியது ஆட்டம் மட்டுமல்ல, ஆட்ட திறமை மட்டுமல்ல, கன்சிஸ்டன்சியா நம்ம ஆடணும். ரெண்டாவது லீடர்ஷிப்பை கத்துக்கணும். டீம் ஹேண்ட்லிங் இருந்தால் தான் நம்மளால வர முடியும். சொல்லிக்கிற மாதிரி எந்த ஒரு தமிழ் பிளேயராவது இந்தியாவில் ஆடி இருக்காங்களா? ஸ்ரீகாந்தோடைய ஸ்டார்டிங் நம்ம பார்த்துருப்போம், இந்த ஹார்ட் ஹிட்டிங் ஸ்வாஷ் பக்லிங் ஷார்ட்ஸை பார்த்துருக்கோம். வேற யார் ஆடி இருக்கா? யார் பெர்மனண்டாக இருந்திருக்கா? ஒரு சீரீஸ் எடுத்து பாருங்களேன். ஒரு கவாஸ்கரா இருக்கட்டும், கபில் தேவா இருக்கட்டும், வெங்சர்காரா இருக்கட்டும், அசருதீனா இருக்கட்டும், டெண்டுல்கரா இருக்கட்டும், டிராவிடா இருக்கட்டும், கங்குலியா இருக்கட்டும், தோனியா இருக்கட்டும், கோலியா இருக்கட்டும், இப்ப இருக்க ரோஹித் சர்மா இருக்கட்டும், இந்த லிஸ்ட்ல ஒரு தமிழனும் இல்லாமல் போனது ஏன்? இந்த கேள்விக்கு என்ன பதில்? நாம எப்ப ஜொலிக்க போறோம்? எனக்கு ஒரு ஆசை இருக்கு, சரியா? நம்ம ஒரு பிளேயர் வந்து இந்தியாவுக்கு கேப்டன் ஆகணும் அப்படின்னு, நம்ம ஒரு தமிழ் ஒரு தமிழன் வந்து ஒரு இந்தியாவை ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்கு. இன்னைக்கு ஷாருக் கானுடைய ஆட்டத்தை பார்க்கும்போது உண்மையிலுமே எனக்கு பெருமையா இருக்கு. அதை பஞ்சாப் டீம் வாங்குச்சு, ஆனா நம்மளால வாங்க முடியல, சென்னை சூப்பர் கிங்ஸால வாங்க முடியல. சரியா? நம்ம யார் யாரையோ கொண்டு வந்து வச்சு கைத்தட்டி எல்லாம் பண்ணி இன்னைக்கு அதோட வேல்யூ ஏ ஏற்றிருக்கோம். இனி வரும் காலகட்டங்கள்லையாவது கண்டிப்பா இது நடக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்மளோட ஹோம் கிரவுண்ட்ல சென்னையில் ஆடும்போது பல தமிழர்களுக்கு எதிராக நம்ம ஆடுறோம், ஒரு தமிழன் கூட ஆடுறதில்லை. இந்த ஆதங்கம் ஒரு நாள் முற்றுப்புள்ளியா வரணும். இதை யார் யாரெல்லாம் யங்ஸ்டர்ஸ் இதை கேட்குறாங்களோ ஒன்னே ஒன்று தான் சொல்றேன். எப்பயுமே ஒரு நல்ல மாஸ்டர் வந்து ஓனர் ஆக முடியாது. ஓனர் ஆகணும்னா அதுக்கு நிறைய பிசினஸ் தெரிஞ்சிருக்கும். அது மாதிரி தான் நீங்கள் கத்துக்க வேண்டியது கிரிக்கெட் ஸ்கில்லை மட்டும் இல்லை, அட்மினிஸ்ட்ரேஷனை, லீடர்ஷிப்பை, இன்டர்பர்சனல் ஸ்கில்ஸை, ஆளுமை திறனை வளர்த்துக்கிட்டா கிரிக்கெட் மட்டும் இல்லை, எந்த இதில் வேணா கோல வச்சலாம். சரியா? இன்னைக்கு ஒரு தமிழன் வந்து கூகுளுக்கு மட்டும் இல்லை, அல்பாபெட்டுக்கே சிஓ ஆகும்போது ஒரு தமிழ் பிளேயர் நினைச்சா, ஒரு ஒரே ஒரு தமிழ் பிளேயர் நினைச்சா, ஒரு ரஞ்சி பிளேயர் நினைச்சா, ஒரு டிஎன்பிஎல் பிளேயர் நினைச்சா கண்டிப்பா இந்தியாவுக்கு கேப்டன் ஆக முடியாதா? நம்மளுடைய எல்லைகளை விஸ்தரிப்போம், லீடர்ஷிப்பை கத்துப்போம். மீண்டும் ஒரு முறை தமிழ்நாடு சாம்பியன் ஆயிருக்கு. செம்ம மேட்ச்சு. முடியாத அதை நான் கிரிக்கெட் மேட்ச் எப்பயாவது பார்க்கும்போது நினைப்பேன், இது முடியுமா? கடைசி பால்ல அஞ்சு ரன் எடுக்கணும், முடியுமா? சிக்ஸ் அடிச்சு முடிச்சு கொடுக்க முடியுமா? முடி முடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நைன்டி நைன் பர்சன்ட் வந்து கர்நாடகாட்ட தான் மேட்ச் இருந்தது. ஆனால் கடைசி ஒரு பால்ல அஞ்சு ரன் எடுக்கும்போது அதை சிக்ஸர் ஆக்கி மாத்தி காட்டின ஷாருக்கானை நான் பாராட்டுறேன். அந்த பையனாவது லீடர்ஷிப் கத்துக்கிட்டு ஒரு நாள் இந்தியாவுக்கு கேப்டன் ஆவானா ஆகணுன்றதான் நம்மளுடைய ப்ரேயர். நீங்க முடிஞ்சா ஹாட் ஸ்டார்ல போயிட்டு அந்த மேட்சை பாருங்க, செம்ம த்ரில்லிங்கான மேட்ச். இதை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் வரும், நம்ம ஜெயிச்சிருக்கோம். உண்மையான வெற்றி என்பது சிஎஸ்கே வந்து ஐபிஎல் ஜெயிச்சது அல்ல, சையத் முஷ்டாக் அலியை தமிழ்நாடு ஜெயிச்சது. வாழ்க வளமுடன். சிவா டாப்.